வணக்கம். வேதங்கள்னா என்ன? வாங்க, நம்ம நாகரிகத்தோட சோர்ஸ் கோட நாம டீகோட் பண்ணலாம். வேதம்னு சொன்னதும் உங்க மைண்ட்ல என்ன வருது? ஒரு பழைய தூசி படிஞ்ச புத்தகம், அப்படிதானே? ஆனா what if இது ஒரு புத்தகமே கிடையாதுன்னு சொன்னா? இன்னும் சொல்ல போனா ஆயிரக்கணக்கான வருஷமா இதை யாருமே எழுதல, கேட்டு கேட்டு மட்டுமே வந்த ஒரு லிவிங் லைப்ரரின்னு சொன்னா நம்புவீங்களா? Wait, it gets crazier. இதுக்கு ஆத்தரே கிடையாதுன்னா? வாங்க, இந்த மர்மத்தை உடைப்போம். வேதாஸ் உண்மையில அது என்ன? சரி, விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்து நூல்கள்ல ஒரு டூ டியர் சிஸ்டம் இருக்கு. இது அதிகாரத்தோட ஹைரார்கின்னு கூட சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் டியர், அதுதான் ஸ்ருதி, அதாவது கேட்கப்பட்டது. இதுதான் அப்சல்யூட் அன்சேஞ்சபிள் அத்தாரிட்டி. இதுல நாலு வேதங்கள் மட்டும்தான் வரும். செகண்ட் டியர் ஸ்மிருதி, நினைவுல வச்சது. நம்மளோட ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள் எல்லாமே இதுல தான் வரும். இதெல்லாம் மனித முனிவர்களால் உருவாக்கப்பட்டது. ஒருவேளை இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தா ஸ்ருதி ஆல்வேஸ் வின்ஸ். அதுதான் ஆக்ரி முடிவு. இத புரிஞ்சிக்க ஒரு சூப்பர் அனாலஜி இருக்கு. ஸ்ருதி, அதாவது வேதங்கள், ஒரு நாட்டோட கான்ஸ்டிடியூஷன் மாதிரி, the ultimate foundation. இத மாத்துறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள். ஆனா ஸ்மிருதி, அதாவது புராணங்கள், இதிகாசங்கள்லாம் மத்த சட்டங்கள் மாதிரி நம்ம டெய்லி லைஃபுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனா எந்த சட்டமும் கான்ஸ்டிடியூஷனை மீற முடியாது இல்லையா? எக்ஸாக்ட்லி. இந்த சிஸ்டம் தான் இந்த பாரம்பரியத்தை இத்தனாயிரம் வருஷமா ஸ்ட்ராங்காவும் அதே சமயம் காலத்துக்கு ஏத்த மாதிரி ஃபிளெக்சிபிளாவும் வச்சிருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது தான் ஒரு ரியலி மைண்ட் ப்ளோயிங் கான்செப்ட், வேதங்களோட ஆரிஜின். வேதங்களை ஆபௌருஷேயன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொன்னா not made by humans அல்லது ஆத்தர்லெஸ். வெயிட், ஆத்தரே இல்லாம எப்படின்னு கேக்குறீங்களா? Think of it this way. Albert Einstein E is equal to M C ஸ்கொயரை இன்வென்ட் பண்ணல, he discovered it. அந்த எனர்ஜி மேட்டர் ரிலேஷன்ஷிப் பிரபஞ்சத்திலே ஏற்கனவே இருந்துச்சு. அதே மாதிரி தான் அந்த காலத்து ரிஷிகள் அவங்களோட டீப் மெடிடேஷன்ல பிரபஞ்சத்தோட எட்டர்னல் ட்ரூத்ஸ பார்த்தாங்க அல்லது கேட்டாங்க. அவங்க அதை உருவாக்கல, ஜஸ்ட் டிஸ்கவர் பண்ணாங்க. சோ அவங்கள ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட்னு கூட சொல்லலாம். சரி, ஆத்தரே இல்லாத இவ்ளோ பெரிய நாலெட்ஜ எப்படி இத்தனை ஆயிரம் வருஷமா காப்பாத்துனாங்க? More than three thousand years. யோசிச்சு பாருங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு மேல இந்த ஹியூஜ் லைப்ரரியை யாருமே எழுதல. ஆனா ஒரு எழுத்து, ஒரு சிலபிள் கூட மாறாம அப்படியே பிரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. How is that even possible? இது வெறும் மனப்பாடம் கிடையாது. இது ஒரு highly sophisticated error proofing system. நூறு சதவீத அக்யூரசிக்காகவே டிசைன் பண்ணப்பட்ட சாண்டிங் மெத்தட்ஸ். பதபாத, கிரமபாத, ஜடாபாத, கணபாத, இப்படி பல layers of checks and balances. Basically, the human mind was turned into a super computer. எழுத்து வர்றதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு flawless data transfer system. Okay, இதெல்லாம் பழங்கதை. இன்னைக்கு இது எப்படி ரெலவெண்ட்? நம்ம டெய்லி லைஃப்ல இதை எங்க பார்க்கறோம்?
இதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் அனாலஜி இருக்கு. வேதங்கள், அதாவது ஸ்ருதி, ஒரு ஆழமான பவர்ஃபுல் ஓஷன் மாதிரி. எல்லாத்துக்கும் சோர்ஸ் அதுதான் நமக்கு தெரியும். We respect its depth. ஆனா நம்ம டெய்லி அதுக்குள்ள போய் நீச்சல் அடிக்கிறது இல்ல. புராணங்களும் இதிகாசங்களும், அதாவது ஸ்மிருதி, அந்த ஓஷன்ல இருந்து வர்ற வேவ்ஸ் மாதிரி. இதுதான் நம்ம பார்க்கறோம், உணர்றோம். நம்ம ஃபெஸ்டிவல்ஸ், அவங்க கதைகள், மாரல் வேல்யூஸ் எல்லாமே இந்த வேவ்ஸ் தான். ஆனா அந்த வேவ்ஸ்க்கு பவர் எங்கிருந்து வருது? From the deep ocean. All right, let's put it all together. Or quick recap. So வேதங்கள் வெறும் புக்ஸ் கிடையாது. They are ஸ்ருதி, கேட்கப்பட்ட cosmic source code. They are அபௌருஷேய, ஆத்தரே இல்லாம ரிஷிகளால டிஸ்கவர் பண்ணப்பட்ட உண்மைகள். It was preserved by a human super computer for over three thousand years, and today அது நம்ம கல்ச்சரோட ஆழமான கடல், நம்ம டெய்லி லைஃபோட வேவ்ஸ்க்கு பவர் கொடுக்குது. ஓகே, வேதங்கள் என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். ஆனா அந்த சோர்ஸ் கோடுக்குள்ள நிஜமாவே என்ன இருக்கு? அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கு? அடுத்த பகுதியில ஒவ்வொரு வேதத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த நாலு யூனிக் லேயர்ஸ பத்தி பார்க்கலாம். From sacred science to high level philosophy. Stay tuned.